அதாவது பாடல்கள்ல கொடியோகிராஃபி படிக்கா கூட நம்மளுடைய அப்சர் சார் அவர்களை சில வார்த்தைகள் பேசுமாதிரி கேட்டுக்கொள்கிறோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் இது ப்ரெஸ்க்கோ மீடியாக்கோ இது வந்து எல்லாருக்கும் போய் சேர்த்து எங்க இது ஒரு பெரிய ஹிட் ஆக்குனதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் ராம் சார் தேங்க் ஃபார் கிவிங் வித் திஸ் ஆஃப்டர் நான் கேரக்டர் எல்லாருக்குமே கனெக்ட் ஆயிருக்கு எல்லாருமே வந்து எங்க வீட்டில இருக்க பொண்ணு மாதிரி இருக்கு இந்த பொண்ணு பார்க்க ஸோ தேங்க்ஸ் பா அண்ட் தேங்க்ஸ் கங்கராட்ஸ் டு அஸ் சோ ஃபைனலி எல்லாரோட ட்ரீமும் வந்து ரொம்ப ப்ராப்பராக ரொம்ப பர்ஃபெக்டா வந்துருச்சு ஸோ தேங்க்யூ சோ மச் அண்ட் ஐ thank you சோ so மச் தேங்க்யூ தேங்க்யூ பிரார்த்தனா ஸோ அடுத்து நம்ம கூப்பிட்டு போகிறது தி எவர் சாம் நம்மளுடைய ஹீரோ இந்த மேம் நம்முடைய இந்துஜா மேம் ஸோ பொதுவாக வந்து இந்துஜா மேம் நிறைய வந்து அதை பார்க்கும் போதே வந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு தானப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் அண்ட் ஒரு லக்கி சாம் அப்படின்னு கூட சொல்லலாம் அண்ட் அதை தொடர்ந்து இன்னொ நம்ம வேலூர்லேருந்து ஒரு பொண்ணு அப்படின்னா நமக்கு இன்னும் அது கூடுதல் ஒரு ஸ்பெஷல் இல்லை ஸோ வி ஃபீல் வெரி ஹாப்பி டு வெல்கம் யூ இயர் ப்ளீஸ் வாங்க எல்ல வணக்கம் பார்க்கிங் சக்ஸஸ்ஃபுல்லாக தேர்ட் வீக் தேட்டர்ஸ்ல ரன் ஆயிட்டு இருக்கு ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் தேங்க் பண்ணுறது வந்து ப்ரெசன்ட் தான் பிகாஸ் அந்த படத்துக்கு ஒரு பெரிய புஷ் கொடுத்து நீங்கள் வந்து எழுதின அந்த உங்களோட அந்த வேர்ட்ஸ் தான் வந்து மக்கள் நம்புவாங்க நம்பி உள்ள வந்து பார்த்தாங்க ஸோ தேங்க்யூ ப்ரெசன்ட் மீடியா அண்ட் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே வந்து பெரிய பெரிய தேங்க்ஸ் உங்களோட அப்ரிஷியேஷன்ஸ்க்கும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் பார்க்கிங்க்கு வந்து ரொம்ப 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 நிறையா கொடுத்துருக்கீங்க நாங்கள் இங்கே எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது அண்ட் நாங்கள் படம் பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல படம் பண்ணுறோன்ற அந்த ஒரு தாட் இருந்துச்சு பட் ஆனால் நீங்கள் கொடுத்த அந்த ஒரு அந்த லவ் அண்ட் சப்போர்ட்டில் வந்து இப்போ இன்னும் ரெஸ்பான்சிபிளாக ஃபீல் ஆகுது அண்ட் இன்னும் நிறையா நல்ல நல்ல படங்கள் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அண்ட் கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அண்ட் ஐ தேங்க் மை டீம் என்டயர் டீம் ஒரு பியூட்டிஃபுல்லான டீம் இவங்க இவங்க எல்லாமே வந்து இந்த ஹோல் தமிழ் மக்கள் எல்லாருமே வந்து இந்த படத்தை பற்றி இவ்வளோ ஹையாக பேசிக்க மாட்டாங்க அதுக்கு மெயினான ரீசன் எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு பியூட்டிஃபுல் டீம் அண்ட் தேங்க் யூ எவ்ரிபடி ஃபார் அண்ட் தேங்க் யூ ராம் அண்ட் யூ ஆர் த பில்லர் யூ ஆர் த ஸ்டார்டிங் ஃபார் எவ்ரி திங் உங்களோட ஸ்டோரி தான் எல்லாமே எல்லாமே இங்கே வரைக்கும் நின்றுருக்கோன்னா அதுக்கு உங்களோட ஸ்டோரி தான் காரணம் தேங்க்யூ அண்ட் தேங்க்யூ ஃபார் மை கேரக்டர் ஆர்த்திகா தேங்க்யூ எவ்ரிபாடி அண்ட் எப்பயும் வந்து அண்ட் மக்களுக்கு வந்து எவ்வளோ மழையெல்லாம் வந்தது அண்ட் மழையெல்லாம் தாண்டி ஆனாலும் வந்து இன்னமும் வந்து தியேட்டரில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு அண்ட் எல்லாருமே வந்து பார்த்துட்ருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நல்ல சினிமாவை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ அண்ட் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு படத்தோடைய வெற்றி அப்படிங்கிறது அந்த படத்துடைய தேங்க்ஸ் கிவிங் மீட்டில் நம்மளுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து கலந்துக்கிறதுல தான் ஸோ நம்மளுடைய ஃபைவ் ஸ்டார்ஸ் செத்தில் சார் டிக்கிலோனா லோனா டூ அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் டூ அதுக்கப்புறம் லியோ இந்த மாதிரி பெரிய படங்களில் இப்போ பார்க்கிங் படமும் வந்து சேர்ந்துருக்கிறதுல இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் இங்கே வந்து எங்களுடைய நம்மளோட டீமுக்கு நீங்கள் வந்து ஓகே எல்லாம் கொடுத்து விஷ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் ஒரு படத்துக்கு நம்மளுடைய டிரெக்டர் சார் டிரெக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் சார் அண்ட் பொதுவாக டிரெக்டர்ஸ் புது டிரெக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி வந்தாலே வந்து தமிழ் சினிமாக்கெலாம் வந்து ஒரு ஆக்சிஜன் கிடைக்கிற மாதிரி இல்லை ஏன்னா அவரை வரதை பார்த்துட்டு அவரோட வெற்றியை பார்த்துட்டு அடுத்து வரக்கூடிய ஒரு நூறு புது டிரெக்டர்ஸ் டிபியூ டிரெக்டர்ஸ் சினிமா கனவுகளோடு இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக வந்து நிற்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த வகையில் பார்க்கிங்கோட வெற்றி அது வந்து தமிழ் சினிமாவில் அடுத்து வந்து புதுசாக வரணும் நம்ம படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பைரிங்காக தான் இருக்கும் நிச்சயமாக ஸோ யூ வெல் யூ டு டூ யூ ஹேப்பி தன் இங்கே வந்திருக்கிற இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே வணக்கம் அந்த மழையை தாண்டி வந்து நீங்கள் வந்திருக்கீங்க இந்த படம் ப்ரெஸ் ஷோ முடிச்சிட்டு நீங்களாம் கொடுத்த அந்த ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் வந்து ஆடியன்ஸை வந்து இந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு தூண்டுகிறதுக்கு ஒரு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது ஸோ அதை தாண்டி வந்து அப்கோர்ஸ் இந்த வெள்ளம் அதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனை அதாவது நிறையா வந்து ஸ்ட்ரகிள் இருந்தாலும் ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உந்துதலாக இருந்தது நீங்கள் ஸோ அவங்களுக்கு வந்து நான் ஒரு பெரிய நன்றி இந்த இடத்துல சொல்லிக்கிறேன் அண்ட் வந்து இந்த படம் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி இந்த இடத்துல நிற்கிறதுக்கான ஒரு இந்த மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது சினிஷில் ஏன்னா லாக்டவுன் டைமில் வந்து சரி ஒரு இந்த ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பேசிக்காக நடந்த சில இன்சிடெண்ட்டை வச்சு சரி இதை இன்ஸ்பயர்டாக நம்ம இந்த ப இதை இந்த கதையை பண்ணலாம் அப்படின்னு பண்ணேன் அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர்கிட்ட பேசும்போது அவங்க அவங்க அனுபவங்கள்லாம் சொல்லும்போது ஓகே இது இது ஒரு படமாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சினிஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மூணு கதை சொன்னேன் லாக்டவுன் முடிச்சுட்டு ஸோ அவர் வந்து அதில் இந்த கதை ஒர்க் அவுட் ஆகும் இதை பண்ணு அப்படின்னாரு அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து ஆஃபீஸில் வந்து ஃபுல்லாக இற கொடுத்து ஸ்பேஸில் கொடுத்து நீங்கள் ஃபுல்லாக கொடுத்து இதை வந்து எவ்வளோ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணுமோ பண்ணு நீ எப்போ ரெடின்னு சொல்லி நம்ம அப்போது வந்து இதை ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லி அவ்வளோ டைம் கொடுத்து அண்ட் அதுக்கு பயங்கர மேலே ஒரு நம்பிக்கை கொடுத்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு ஸோ எனக்கு வந்து அதுக்காக அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன் இது அதுக்கப்புறம் சுதந்த் சார் சுதன் சார் வந்து எனக்கு பயங்கர அந்த படத்து மேலே ஒரு ட்ரெஸ்ட் வச்சு என் மேல ஒரு நம்பிக்கை வச்சு எந்த எந்த ஒரு சின்ன கேள்வி கூட என்னது வரைக்கும் சார் கேட்டதில்லை நல்லா வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு சார் வந்து எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து இன்னைக்கு அந்த படம் வந்து அவர் பார்த்துட்டு அவர் ஹாப்பி அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ சுதன் சார் அப்புறம் ஹரிஷ் என்னன்னா ஃபஸ்ட்டு அதை நான் எனக்கு இந்த கதை சொல்லும்போது ஒரு தயக்கம் இருந்தது ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள் அது வேற பேட்டன்ல இருக்குது ஸோ இந்த கதையை வந்து அவர் எப்படி ரிசீவ் பண்ணிப்பாரு அப்படின்னு ஒரு ஒரு பதட்டம் இருந்தது பட் அதை தாண்டி வந்து அவர் இந்த கதையை ரிசீவ் பண்ண விதம் அதுக்கப்புறம் அவர் இதில் வந்து அவருடைய ஃபுல் எஃபோர்ட் கொடுத்து சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும் அதெல்லாம் வந்து கூப்பிட்டு இப்படி நம்ம இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து அவர் டிஸ்கஸ் பண்ணி இதுக்காக அவர் நிறைய டைம் என் கூட ஸ்பெண்ட் பண்ணார் பிஃபோர் ஷூட்டிங்கே ப்ரீ ப்ரொடக்ஷனில் அதுக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் ஒரு புது டைரக்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கண்ணோட்டம் இல்லாமல் பயங்கர சப்போர்ட்டாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக எதுனாலும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு எனக்கு ஃபுல் எவ்வளோ எவ்வளோ கம்ஃபர்டபுளாக எவ்வளோ சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து இந்த படத்தை எழுதினத நம்ம பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் எனக்கு இந்த படத்துல ஹரீஷ் கல்யாணம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்னா அண்ட் எம் எஸ் பாஸ்கர் சார் ஒரு அவர் பயங்கர ஒரு லெஜண்டரி ஆக்டர் ஸ்பாட்டில் ஸ்பாட்ல கூட வந்து சில நேரம் வந்து சார் ரொம்ப கோமாவே இருப்பாரு ரொம்ப இப்போ ஒரு நாள் வந்து ரொம்ப கோபமாக இருந்தார் சார் போனாலும் வந்து திட்டிகிட்டே இருந்தார் நம்ம ஐஏடிஸ் போனாலும் சரி ஒரு மாதிரி இருந்தது சார் நான் வந்து அன்னைக்கு நைட்டு சார் ஏன் சார் ஏதாவது கம்ஃபர்டபுளாக இல்லையா சார் ரொம்ப கோபமாகவே இருக்கீங்களா சார் இன்னைத்திலேருந்து அப்படின்னா இல்லைண்ணா அந்த மாதிரி நான் வந்து ஒரு கார் வாங்கியிருக்கேன் அதோ ஒரு கார் வீட்டில் இருக்குது பொண்ணு இருக்குது யாரோ ஒரு பையன் வந்து அந்த காரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக என் வீட்டுக்கு வரான் கிடைக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குது இதை வந்து நான் நேத்திலேருந்தே இதை மைண்டில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன் அந்த அந்த கோவத்தை நான் நேத்திலேருந்தே மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்தார் அதெல்லாம் பார்க்கும்போது ஓ இதில் வந்து இது நம்ம வந்தோம் அவர் பார்த்தாரு ஒர்க் பண்ணாங்க போனாங்கன்றதை தாண்டி அவர் முன்னாடியே எவ்வளோ ப்ரிப்பேர்டாக வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நான் சார்கிட்ட கற்று அதுவும் இல்லாமல் இன்னும் நிறையவரோட அனுபவங்கள்லாம் சொன்னார் முதல் படத்துலேயே வந்து இவ்வளோ ஒரு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு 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 ஆர்டிஸ்டோட ஒர்க் பண்ணும்போது எனக்கு வந்து அது பயங்கர ஒரு இன்னும் வந்து ஒரு பயங்கர இன்ஸ்பயராக இருந்தது எனக்கு சார் தேங்க் யூ சார் அவர் கொடுத்த சப்போர்ட் சார் ரொம்ப நிறைய டிஸ்டர்ப் பண்ணி படத்தில் நிறைய போட்டு டார்ச்சர் போடணும் ஷூட்டிங்கில் பட் அதெல்லாம் சார் வந்து அதை அது ரொம்ப இதாக எடுத்துகிட்டு ஓகே அப்படி சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ண தேங்க் யூ சார் இந்துஜா அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கதை சொல்லிவிட்டு ஏன்னா இந்த ரோல் வந்து அவங்க எடுத்து பண்ணதே ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயம் ஏன்னா படம் ஃபுல்லாக வந்து அவங்க ப்ரெக்னென்ட்டாக பண்ணோம் அப்படிங்கும்போது பட் அது வந்து அவங்க அதை வந்து அவங்க அந்த கேரக்டரை விட அந்த படத்தை அவங்க ரிசீவ் பண்ணிட்ட விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா இது ஒரு நல்ல படம் இதில் என்னோடய கேரக்டர் இருக்குது பட் அவங்க அந்த கேரக்டர் தாண்டி இருக்கிற மொத்த கேரக்டர்லாம் வந்து அவங்க ரொம்ப மிக பேசிகிட்டு இருந்தாங்க ஸோ அதனால் வந்து அவங்க நான் இந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஸோ அதுலேருந்து அவங்க என்னென்னலாம் ஒர்க் பண்ணுமோ அவங்க சின்ன சின்ன ரெஃபரன்ஸாக இருக்கட்டும் இந்த மாதிரி பிஹேவியர் இப்படி நடக்கலாமா இல்லை இப்படி அந் அந்த நேரத்தில் அவங்களோட மூட் ஃபிங்ஸ்லாம் எப்படி இருக்கும் ஸோ இதெல்லாம் வந்து அவங்க நிறையா வாட்டி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி எப்போது வந்து நாங்கள் அந்த ஸ்கிரிப்ட் ரீடிங் செஷன்லாம் வச்சால் கூட அதில் வந்துட்டு பயங்கர சப்போர்ட்டாக இந்த படத்துக்கு வந்து அவங்க ஃபுல் இன்வால்வ்மெண்ட் கொடுத்து ஸ்பாட்லேயும் வந்து அவங்க வந்து பயங்கரமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கால்ஷீட்லாம் கூட அவங்கள வச்சு ஷூட் பண்ணணும் மார்னிங் ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாள் வரைக்கும் ஸோ அது எல்லாமே எந்த ஒரு தயக்கமுமே இல்லாமல் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்க ரொம்ப தேங்க்யூ அண்ட் பிரார்த்தனா அவங்க வந்து நிறைய அவங்கள வந்து வெயிட் பண்ண வச்சு அதையும் தாண்டி வந்து அவங்க அந்த படத்தில் வந்து கொஞ்சம் கூட எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக அந்த படத்தில் வந்து அவங்க ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க அண்ட் எல்லாமே சிங்கிள் டேக்லேயே பண்ணி முடிச்சுருவாங்க அவங்க ஸோ வந்து ஒரு ஒரு சூப்பரான ஆர்டிஸ்ட் அவங்க தேங்க்யூ தேங்க்யூ பிரத்னா அண்ட் சுரேஷ் சார் ரமா மேடம் ரமா மேடம் நீங்கள் வர முடியல ஸோ அவங்களுக்கும் தேங்க்ஸ் அண்டு நான் மற்ற நடித்த கலைஞர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன் அண்ட் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப பக்கபலமாக இருந்தது டெக்னீஷியன்ஸு ஏன்னா இது என்னோடய ஃபஸ்ட்டு படம் பட் என்னன்னா எனக்கு சுற்றி இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸாக இருந்தாங்க ஃபிலோமின்ராஜன் இருக்கட்டும் சாம் சிஸ்வராக இருக்கட்டும் ஜிஜு சினிமாடோகிராஃபர் ஸோ அவங்க எல்லாமே வந்து ஒரு ஒரு முதல் பட டேரெக்டர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நான் எந்த ஒரு சஜஷன் சொன்னால் கூட அதை வந்து அவங்க எடுத்துக்கிற மாதிரியும் அதுக்கு வந்து அவங்க எனக்கு எனக்கு பயங்கர சப்போர்ட்டா ப்ரீ என் கூட உட்காந்து என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் ஆல்வேஸ் அவைலபுளாக அவங்க வந்து எனக்கு அதுக்கான டைம் அவங்க ஒதுக்கி கொடுத்தாங்க ஸோ என்ன இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னிக் நல்லா இருக்கட்டும் ஸ்டைலிஸ்டர் ஷேர் ப்ரோ இன்னும் எல்லாருமே நான் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் நம்ம சுரேஷ் சந்திரா சார் இந்த படத்தில் வந்து இவ்வளவு தூரம் எங்கள் கூட வந்து சார் ட்ராவல் பண்ணி இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்காக அவர் அவர் வந்து இதில் ஒர்க் பண்ணும் ரொம்ப தேங்க்யூ சார் இன்னும் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும் பட் ஓராக எல்லாருக்குமே சொல்கிறேன் செந்தில் சார் சார் செந்தில் சாருக்கு நன்றி அதுக்கும் மேலே வந்து இதை மக்கள் ஏன்னா ஒரு ஒரு படம் பண்ணிவிட்டு அந்த படத்தை வந்து மக்கள் வந்து தேட்டரில் பார்க்கும்போது அவங்க வந்து அந்த படத்துக்குள்ளே வந்து இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா நாங்க நாங்கள் சில தேட்டர் விஷயத்துலாம் போகும்போது மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுக்குள்ள அந்த அதை இன்ட்ராக்ட் பண்ணும்போது ஓகே அது இது முடிஞ்ச அளவுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப கனெக்டட் ஆச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு திருப்தி இருந்தது அது வந்து அந்த மக்கள் வேர்ட் ஆஃப் மவுத்தில் வந்து அவங்க அவங்கவுங்க எல்லாட்டையுமே சொல்லி ஸோ அந்த மழை வெள்ளத்தெல்லாம் தாண்டியும் இந்த படத்துக்குள்ளே வந்து ஆடியன்ஸ் உள்ளே வந்தாங்க ஸோ அவங்க ரிசீவ் பண்ணதுக்கு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன் அந்த அதுக்கு சப்போர்ட்டாக இருந்த மீடியா ப்ரெஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ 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 ஸோ மச் உங்கள் வெற்றி நன்றி அண்ட் அடுத்து நம்மளுடைய பார்க்கிங் திரைப்படத்தில் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண நம்மளுடைய பேஷன் ஸ்டுடியோஸ் சுதன் சுந்தரம் சார் அண்ட் பேஷன் ஸ்டுடியோஸ் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் பேசணும்னு ஆசைப்பட்ருக்கேன் சார் ப்ளீஸ் ப்ளீஸ் சார் எஸ் சார் தேங்க் யூ தேங்க் யூ சார் ஸோ சாரை பற்றி ஏதாவது பேசணுமே அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ரொம்ப ஆசையாக இருந்துகிட்டு இருக்கும்போது எங்கள் டீமில் இருக்கக்கூடிய சில யங்ஸ்டர்ஸ்கெலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா சார் வந்து எம் ஆர் ராதா சார் இருக்கார் இல்லைங்களா ஸோ அவருடைய கேரக்டர்ஸ் எல்லாமே வந்து சார் வந்து அவ்வளோ வேர்ஸிட்டா எல்லா டக்குன்னு பார்த்தா வில்லனாக பண்ணுவார் அவர் டக்குன்னு பார்த்தா வந்து காமெடியனாக பண்ணுவார் எல்லா கேரக்டர்ஸுமே வந்து அந்த கேரக்டராகவே வாழக்கூடியவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் தான் ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய ஒருவேளை நம்மளுடைய எம்ஆர் ராதா சருடைய கேரக்டர்ஸ் அவருடைய படங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து ரீமேக் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு சார் தான் வந்து தி ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அண்ட் ரொம்ப பெருமையா இருக்குது சார் உங்களோட ஒர்க் பண்ணதில் நாங்கள் எல்லாருமே ஸோ ரொம்ப மரியாதையோட உங்களுக்கு வேண்டிய கரெக்ட்ருவோம் சார் வாங்க பேசுனது போகிறோம் வாங்கங்கிறதுக்காக இந்த கைத்தட்டில் எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம் எல்லோரும் சொல்கிற மாதிரி மீடியா பத்திரிகை நண்பர்கள் ஒவ்வொருத்தர் பேரையாக சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாக்க எனக்கு எல்லாருமே வேண்டிய வந்த உங்கள் எல்லோருக்கும் மிகுந்த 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 நன்றி இந்த படத்தை சிறப்பாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததற்காக செந்தில் சாருக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்காக ராம் முருகேஷ் அதுக்கப்புறமா இந்த படத்தில் உட்பண்ணிய எல்லோருக்கும் சுரேஷ் சார் ஆகட்டும் மகன் ஹரிஷ் ஆகட்டும் மகள் இந்துஜாவாகட்டும் பிரார்த்தனாவாகட்டும் எல்லோருக்கும் சினி சார் சுதன் சார் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இது சொன்னாங்க இந்த மாதிரி வந்து இப்போது சென்னில் சார் சொன்னார் என்ன ஒரு ெண்ட்டி ஃபைவ் தேட்டர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ட்டு ராயபுட்டையில் இருக்கும்போது நான் ஒரு நாள் இருக்கும்போது பார்க்குறேன் ஏதோ ஒரு ஒரு தொங்குற மாதிரி ஒரு போஸ்ட்ரு ஒரு கையில் ஒரு கம்பு வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட்ரு என்ன அப்போ டூ நைன்ட்டி டிக்கெட்டு ரங்கநாதன் நாச்சிக்கு தெரியும் ஆனந்த் தேட்டருக்குள்ளே போய் உட்காந்து படம் பார்க்குறோம் பார்த்துட்டு போயிட்டேன் சரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு தரம் பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அடுத்த ஒரு வருஷத்துக்கு டிக்கெட்டு கிடைக்கல அந்த படம் தான் என்ட்ரு திடாங்க ஆரம்பத்தில் அந்த படத்தை பற்றி யாருக்குமே தெரியல அதுக்கப்புறமா வந்து அந்த படத்தினுடைய பிக்கப் அப்படி இருந்தது சில படங்கள் அந்த மாதிரி ஆரம்பத்தில் வந்து இருக்கும் அதுக்கப்புறமா பிக்கப் ஆகும் அந்த ஆனால் பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை ஆரம்பத்துலேயே வந்து நாங்கள் வந்து தியேட்டருக்கு போய் பார்க்கும் பொழுதே வந்து எயிட்டி ஃபைவ் பர்சென்ட்டு ஃபுல்லாக இருந்தது அதுக்கப்புறமா கேட்கும் பொழுது வந்து எனக்கு வேண்டியவர்கள் தெரிஞ்சவர்கள் இன்றைக்கி நேற்றுக்கு கூட ஒருத்தர் படம் பார்த்துட்டு தேட்டரில் ஃபுல்லாக தான் இருந்தது அப்படின்னு சொன்னார் அந்த மாதிரி வந்து மக்களுடைய பப்ளிசிட்டி அவங்களே வந்து பேச்சின் மூலமாக சொல்லி இந்த படம் நல்ல படம் பாருங்கள் நல்ல படம் நிச்சயமாக என்றுமே வந்து மக்களிடம் ஆதரவை பெறும் அந்த ஆதரவை பெறுவதற்கு பேருதவியாக இருந்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் ராம் சொன்னாப்புல இந்த மாதிரி வந்து நான் அந்த கார் வாங்குகிற அந்த சீனுக்காக போக மாதிரி இருந்தேன்னா அது உண்மை அந்த சீன் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அதுக்கு தான் நான் எல்லா்ட்டையும் சொல்கிறது வந்தோடனே செட்டில் தயச்சு செல் ஆஃப் பண்ணுறங்க எதாவது ஒன்று அடிக்கும் நம்முடைய கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் மிஸ் ஆகும் அது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஆனால் அதை விட அது ஒரு காரணம் இன்னொன்று என்னென்னா கார் வாங்கியாச்சு இந்த வித்தவுட் பிரேக்குன்றது தான் நான் ஒதுக்க மாட்டேன்றேன் இது ரொம்ப டேஞ்சர் நான் என்ன சொல்கிறேன் இந்த குழந்தைகள்கிட்ட எல்லார்டையுமே நான் சொல்கிறது என்னென்னாக்கா ஐயா ஒரு ஒரு மணி நேரம் கூட வேணாம் அரை மணி நேரம் எல்லாேருக்கும் சாப்பிட்றதுக்கு விட்ருங்க சாப்பிடாமல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அது வேண்டாம்ப்பா நீங்கள் வந்து சாப்பிடுங்க ஐயா ஆரோக்கியத்தை பார்த்துங்க ஏன்னா கை இப்போ என்னுடைய குழந்தைகள்லாம் வந்து கரெக்டான டைமுக்கு சாப்பிட்ணுன்னு எந்த ஒரு தகப்பனோ தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவனோ உரி பண்ணுறதில்ல ஒன்றும் தப்பு கிடையாதே அதனால தான் நான் சொல்கிறது சாப் தயவுசெய்து சாப்பிடுவேறாங்க சாப்பிட்டுட்டு வேலை செய்வோம் வாங்க அப்படிங்கிறத நான் வந்து ஒரு செல்லமாக கடிஞ்சிக்குவேன் அது அது தப்பு இல்லைப்பா அது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுடுங்கப்பா எல்லாருமே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா அதுதான் என்னுடைய ஒரு இது அருமையான ஒரு கதை நல்ல ஒரு கதை எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இதை மிகச்சிறப்பாக படமாக்கி அது சுதன் சார்லாம் வந்து எப்போவோ ஒரு நாள் வருவாக்கில் அதே மாதிரி சினிஷெல்லாம் வந்தாக்க அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு எங்களோட ஜாலியாக பேசிக்கிட்டே இருந்து இப்படி பார்த்துட்டே என்ன பார்க்குறீங்க என்ன சினிஷ் எதாவது சரி இல்லையா இல்லை இல்லை இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு ஒரு ஆர்டிஜிஎஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறது சரி பண்ணுங்க காசு அனுப்பி விட்டுருவார் எனக்கெல்லாம் எப்போ காசு கொடுத்து அதெல்லாம் செலவும் பண்ணியாச்சு அதுக்கப்புறமா டப்பிங் போடுறதுக்கு அவ்வளோ நாளாச்சு நான் தான் போட்டு அவங்கள போட்டு தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தேன் நீங்கள்லாம் ஒன்று என்ன தொந்தரவு பண்ணுங்கள் நான் போட்டு ஃபோனை பண்ணி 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 எப்போ டப்பிங் எப்போ டப்பிங் எப்போ டப்பிங்னு கேட்டு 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 எனக்கு என்னுடைய வேலையை கரெக்டாக முடிக்கணும் அப்படின்னு அதுக்கப்புறமா போயிட்டு எல்லாம் பண்ணி முடிச்சு நல்லபடியாக இந்த படம் வந்து இன்றளவும் ஒரு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும் இந்த டீமில் எல்லாருடைய ஒத்துழைப்பும் ப்ரொடியூசர் டைரக்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் மியூசிக் டைரக்டர் காஸ்ட்யூம் டிசைனர் ஃபைட் மாஸ்டர் இன்னும் யாரையாவது எந்த டிபார்ட்மெண்ட்டாவது விட்டு போயிருந்தாங்க என்ன மன்னிக்கணும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் தமிழக ரசிகப் பெருமக்களுக்கும் ஆண்டவனாகிய உங்கள் எல்லோருக்கும் இறைவனுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ரசிகர்கள் தான் நம்ம ஆண்டவர்கள் அவங்க வந்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கிறாங்க அதனால் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றிகள் இன்னும் மேலும் மேலும் நீங்கள் நல்ல நல்ல படங்களாக இருக்க வேண்டும் அந்த படங்கள் எல்லாமே வெற்றி பெறணும் வெற்றி பெற செய்ய வேண்டும் வெற்றி பெற செய்கின்ற அளவுக்கு மக்கள்கிட்ட நீங்கள் எல்லோரும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் Thank mm -hmm. you. நன்றி சார் இந்த தருணத்தில் இன்னொருத்தருக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தருக்கு நம்ம வந்து நன்றி சொல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது என் அவரால் தான் இந்த ப்ராஜெக்டே வந்து அசுமில் ஆகி ஸோ கண்டிப்பாக இந்த படத்திற்கு ஒரு மிகப்பெரிய தூடாக சார் இருந்தார் அவருக்கு மிகப்பெரிய நன்றிகள் சார் இந்த தருணத்தில் படக்குழுவினர்கள் சார்பாக என்னை அடுத்து நம்மளுடைய முருகேசன் சார் அதாவது எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ஸோ அவருக்கு வந்து நன்றி சொல்லணும் நீங்களே சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ படக்குழுவினர் சார்பாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகள் சொல்லிட்டேன் சார் ஸோ நன்றிகள் கூடான கூடிய நன்றிகள் சார் என்னை அடுத்து நம்ம படத்தை

எப்போதும் நல்ல படத்திற்கு ஆதரவு கொடுத்து வெற்றி படமாக்கிய ரசிகர் பெருமக்களுக்கும் பார்க்கிங் படக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்படத்தில் சிறப்பாக நடித்துக்கொள் கொள் நடித்து வெற்றிப்படமாக்கிய நாயகன் ஹரிஷ் எம் எஸ் பாஸ்கர் சார் இந்துஜா மற்றும் நடிகர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் மிச்சான் புயலுக்கு நன்கொடை வழங்கிய நாயகன் ஹரிஷ் அவர்களுக்கு இம்மேடையை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்படத்தில் நல்லதொரு வாய்ப்பு வழங்கிய இயக்குனர் ராம் தயாரிப்பாளர்கள் மற்றும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்த அனைவரும் எனக்கு வாய்ப்பு நன்றி பேச வரல சாரி நன்றி சார் நன்றி ஹீரோ ஆஃப் சோ கண்டிப்பா நம்ம ஹரீஷ் கல்யாண் சார் அப்படின்னாலே வந்து எல்லாருமே சொல்லுவாங்க சாக்லேட் பாய் சாக்லேட் பாய் மாதிரி இருக்காரு அப்படின்ட்டு அதுல வித டவுட்டும் கிடையாது ஆனா சாக்லேட் பாய்ஸ்னால வந்து ஒரு ஆக்ஷன் திரைப்படங்கள் தான் வந்து பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எனக்குமே இருக்கும் ஸோ ஆனால் நம்ம ஹரிஷ் கல்யாண சார் பொறுத்த வரைக்கும் சாக்லேட் பாயின்னு கேரக்டர் வந்தால் அவர் அதுலேயும் பின்னுவார் ஆக்ஷன்னு வந்து தான் இன்னும் அதுலேயும் பின்னுவார் ஸோ அவர் அடுத்து வைத்திருக்கக்கூடிய நிறைய திரைப்படங்கள் எல்லாமே வந்து ஆக்ஷன் செமி ஆக்ஷன் இந்த மாதிரி வந்து பயங்கர ஒரு பவர் பேக்ட்டான நிறைய பர்ஃபார்மன்ஸஸ் தான் வந்து சாரோட இது இருக்குது அதில் எந்தவித டவுட்டும் கிடையாது அண்ட் அந்த வகையில் சார் வந்து காலேஜில் காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் வந்து கேட்டிங்கனாலே நமக்கு தெரிஞ்சிடும் சார் சாக்லேட் பாயா என்ன பாய் அப்படின்ட்டு அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்லி இந்த பார்க்கிங் திரைப்படத்தில் நம்மளுடைய ஈஸ்வர் அந்த கேரக்டர் மூலியமாக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பெர்ஃபார்மென்ஸ் ஓட நீங்க வந்து பண்ணியிருந்தீங்க சார் ஏன்னா அது மட்டும் இல்லாமல் பார்க்கிங் திரைப்படம் நிச்சயமாக ஒரு ஸ்டார் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு இடத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்த்துருக்கேன் வெல்கம் டு தி ஸ்டார் ஸ்டேட்டஸ் அண்ட் ஆல்ஸோ வெல்கம் டு தி ஸ்டேஜ் நாவ் நீங்க என்ன சொல்றீங்க எல்லாருக்கும் வணக்கம் இந்த மழையும் தாண்டி இன்னைக்கு இங்க இந்த சக்ஸஸ் மீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி எல்லாமே லைக்கு நன்றி படத்தை ஃபஸ்ட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த ப்ரெஸ் மீடியா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் ரிவ்யூவர்ஸ் யூடியூப் சேனல் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா நீங்கள் தான் இந்த படத்துக்கான வெற்றியுடைய பிள்ளையார் ஸ்டொலி போட்டது நீங்கள் தான் அதுக்கப்புறம் தியேட்டர்ஸ்க்கு வந்ததுக்கப்புறம் மக்கள் இந்த படத்துக்கு கொடுத்த அந்த பேர் அன்பும் பேராதும் ரொம்பவே என்ன வார்த்தையால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல ஏன்னா இந்த வெற்றி எனக்கு ரொம்ப இந்த படமும் சரி இந்த படத்துடைய வெற்றி எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஸோ அது இன்றைக்கி நடந்துருக்கு அதுக்கு காரணம் வந்து தமிழ் மக்கள் தமிழ் சினிமா ரசிகர்கள் ஏன்னா நான் நிறைய ஊர் தேட்டர் விசிட் போனோம் சென்னை மட்டும் இல்லை நிறைய ஊர் ஸோ எல்லா ஊர்லேயும் போய் மக்களோடு இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்க உட்காந்து இந்த தேட்டரில் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுறத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் ஃபீல் பண்ணோம் ஏன்னா படம் எடுக்கிறதே ஆடியன்ஸ்க்காக தான் அவங்க படத்தை ரசிக்கணுன்றதுக்காக தான் அது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸ் படம் பார்த்துட்டு கொடுத்த கமெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இந்த வருஷத்துடைய ஹிட் லிஸ்ட்டில் இந்த படமும் கண்டிப்பாக இருக்கும் இந்த படமும் இருக்குது எஸ் திஸ் இஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃபிலிம்ஸ் ஆஃப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு நிறைய பேர் சொல்லும்போது அதோட என்ன சந்தோஷம் எங்களுக்கு ஸோ அந்த மக்கள் தமிழ் மக்கள் ரசிகர்கள் சினிமா ரசிகர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி இந்த வெற்றியை கொடுத்ததுக்கும் இங்கே நாங்கள் நிற்கிறதுக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அந்த அன்பு மட்டும்தான் அதுக்கப்புறம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் சினிஷ் அவர்களுக்கும் சுதன் அவர்களுக்கும் அப்புறம் முக்கியமாக இந்த படத்தை கொடுத்த ராம் இயக்குனர் ராம் அவருக்கு நான் வந்து கண்டிப்பாக நன்றி சொன்னோம் எனக்கு மட்டும் இல்லை சினிமாவுக்கும் ரசிகர்களுக்கும் இப்படி ஒரு நல்ல படம் கொடுத்ததுக்கு அவங்க சார்பாகவும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ராம் கண்டிப்பாக நல்ல இயக்குநர்கள் பட்டியலில் ராம் கண்டிப்பாக இருப்பார் வெற்றி இயக்குநர்கள் பட்டியலில் ராம் கண்டிப்பாக இருப்பார் அடுத்தடுத்து பண்ணுற படங்களும் இன்னும் பெரிய படங்களாக அவருக்கு அமையணும் அவரும் நல்ல படங்கள் எடுப்பார் கனெக்டாக ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகிற மாதிரியான கதைகள் பண்ணுவார்னு நான் நம்புகிறேன் என்னுடைய பெஸ்ட் விஷஸ் ராமுக்கு எப்போவுமே இருக்கும் அப்புறம் படத்தில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எம்எஸ் பாஸ்கர் சார் இப்போ கூட எவ்வளோ கலாய்ச்சிட்ருந்தாருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அதெல்லாம் சொல்ல முடியாது மைக்கில் ஸோ அவ்வளோ ஸ்வீட்டாக ஹம்பிளாக கிரௌண்டடாக எவ்வளோ பெரிய ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் ஒரு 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 லெஜண்டரி ஆக்டர் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்கும்போது அவ்வளோ நம்ம ஏஜுக்குள்ளே இறங்கி வந்து அவ்வளோ ஹாப்பினிங்காக அவ்வளோ சந்தோஷமாக நம்மளை கூட வச்சுக்கும் போது நமக்கு எந்த விதமான ஒரு ஒரு தயக்கமோ இல்லை எதுவுமே இருக்காது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அதே மாதிரி இந்துஜா சினிஷ் அவர்கள் ஆல்ரெடி சொன்னார் இந்த இந்த ரோலை போல்டாக எடுத்து பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு அண்ட் ரமா மேம் பிரார்த்தனா அப்புறம் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட் அப்புறம் படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் கேமராமேன் மியூசிக் டைரக்டர் சாம் இன்னைக்கு வரல அப்புறம் ஆர்ட் டைரக்டர் காஸ்ட்யூம் டிசைனர் கோரியோகிராஃபர் ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் அப்புறம் ப்ரொடக்ஷன் டீம் அப்புறம் சுரேஷ் சந்திரா சார் எப்போவுமே அவருடைய சப்போர்ட் எனக்கு எப்போவுமே இருந்திருக்கு எப்போவுமே இருக்கும் நான் நம்புகிறேன் டி ஒன் டீம் அப்புறம் அந்த என்டையர் காஸ்ட் அண்ட் குரூப் எல்லாேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த வெற்றி வந்து சந்தோஷத்தை தாண்டி ஒரு ஒரு சின்ன பயத்தையும் ஒரு அதிகமான ரெஸ்பான்சிபிலிட்டியும் எல்லாருக்கும் கொடுத்துருக்கு அப்படின்னு நான் சொன்னோம் ஸோ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும் இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும் ஸோ நான் வந்து ஏனோதானோ அப்படின்ற மாதிரிலாம் நான் படம் பண்ண மாட்டேன் ஏன்னா அடுத்த ஒரு ஒரு படமும் ஒரு ஒரு வாய்ப்பு மக்கள்கிட்ட போய் சேர்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஸோ அதை நான் கண்டிப்பாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டு நல்ல கதைகள் சூஸ் பண்ணி நல்ல படங்கள் நான் பண்ணுவேன் ஸோ அடுத்து வர படங்களும் அப்படி தான் இருக்கும் மற்றபடி யார் என்ன என்னை பற்றி ஏதாவது சொன்னாலோ எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை எங்கள் படங்கள் பேசணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன் கண்டிப்பாக பேசணும் இந்த வாய்ப்பை அளித்ததற்கு ரொம்ப நன்றி அப்புறம் செந்தில் சார் படத்தை நம்பி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம் நாங்கள் எங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு கண்டிப்பாக அந்த படம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த வச்ச நம்பிக்கை என் மேலே வச்ச நம்பிக்கை படத்து மேலே நம் வச்ச நம்பிக்கை அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் இந்த தருணத்தில் அப்புறம் ஆஃப்கோர்ஸ் திங்க் மியூசிக் வேறு யாராவது விட்டுருந்த நம் மன்னிக்கணும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி மறுபடியும் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரெஸ் இங்கே இங்கே வந்திருக்கிற உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படங்கள் என்னைக்குமே மக்கள் கைவிட்டது கிடையாது நீங்களும் வந்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் நன்றி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு மட்டுமே தேங்க்யூ ராம் உங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸா வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் இதுக்கப்புறம் அடுத்தடுத்த படங்களை காரு வீடெல்லாம் கூட வாங்கி கொடுப்பாங்க இப்போ என்னால முடிஞ்சது நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்

எல்லாேருக்கும் வணக்கம் வேறு ப்ரொடியூ சார் இந்த டேரெக்ட்ருக்கு ரொம்ப தேங்க்ஸ் தன்னைக்கிறேன் இந்த படத்தில் எனக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு இது ஒரு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு சாரி தேங்க் யூ வந்து ரொம்ப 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 இருந்தது கண்டிப்பா இந்த ஸ்டேஜ் எல்லாருக்குமே இந்த நம்மளோட கடந்துகிட்ட பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி நீங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே உங்களுடைய ஃபியூச்சர் நீங்க பண்ணக்கூடிய துணை யூவாக்கும் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும் யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களோட நன்றி அண்ட் கங்கராஜுலேஷன் டீம் பார்க்கி